Hi friends, welcome to Surya Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான தோசை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் என்னடா செய்யலான்னு யோசிப்போம். அப்போ கண்டிப்பாக இந்த தோசையை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த தோசை செய்கிறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது பேக்கெட் அரிசி மாவு, நீங்கள் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு கூட பயன்படுத்தலாம். ஒரே கப்லேயே எல்லா பொருட்களும் அளந்துக்கோங்க. இப்போ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சோறு சேர்த்துக்கலாம். இது மதிய வடித்த சோறு. இப்போது இதே கப்பில் அரை கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புளிச்ச தயிர்னால் ரொம்ப நல்லாயிருக்கும் தோசை. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சோறில் உப்பு இருக்குது, அதனால் நான் அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இல்லைன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் உப்பாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கும் போது எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி மாவை நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடயே அந்த ஜாரில் ஒரு 1/4 கப் தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா கலந்து மாவோடு சேர்த்து கலந்துக்கலாம். இந்த மாவோட பதம் பார்த்திங்கன்னா நார்மல் தோசை மாவு பதத்துலேயும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி மாவை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒருவேளை உங்ககிட்ட தயிர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் பாதி எலுமிச்சம்பழத்துடைய சாறு சேர்த்துக்கலாம், தயிர் இல்லாத போது. இப்போது நம்ம இதை இன்ஸ்டண்ட்டாக ஊற்றுறதுனால இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது தான் உங்களுக்கு தோசை நல்லா ஓட்டை ஓட்டையாக சூப்பராக வரும். சின்ன ஸ்பூனில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மாவோட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், தோசை மாவு வந்து ரெடி ஆயிருச்சு. ஒரு 5 நிமிஷம் போதும் மாவு ரெடி பண்ண. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம தோசை ஊற்றியே எடுத்துடலாம். இப்போ தோசை ஊற்றுறதுக்கு ஸ்டவ்வில் வந்து ஒரு தோசைக்கல் வச்சு கல் நல்லா சூடானதும் லேசாக எண்ணெய் தடவிட்டு இப்போ ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து ஊற்றிக்கலாம். எப்போவும் நம்ம எப்படி தோசை ஊற்றுவோமோ அதே மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். நல்ல பேப்பர் மாதிரி வரும், அதனால் நீங்கள் பயம் இல்லாமல் நல்லா ஊற்றிக்கலாம். இப்போ எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம் மாவை. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அப்போ தான் தோசை நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ மேலே லேசாக எண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிட்டு இதை அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சுக்கலாம். மேல் பக்கம் மாவெல்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அடியில் நல்லா பொன்னிறமாக செவந்ததுக்கப்புறமா ஓரங்களில் மாவை ரெண்டு சைடும் இந்த மாதிரி கரண்டியால் எடுத்து விட்டுட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக ஒட்டாமல் எடுக்க வரும்.
பாருங்கள், தோசை எந்த அளவுக்கு நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு வந்திருக்குன்னு. இதை நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சீங்கன்னு சொன்னால் கூட யாருமே நம்ப மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக ஒரு முறை இதை செஞ்சு பாருங்கள். இப்போ அவ்வளோதான், தோசை ரெடி. இப்போ இதே மாதிரியே மீத இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம வந்து தோசைகளாக ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த மாவை பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. ரெடி பண்ண உடனே தோசை ஊற்றிடுங்க. ஒரு வேளை நீங்கள் வெளியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் வரைக்கும் வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ரொம்ப நேரம் வச்சு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாவில் நம்ம எடுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8லேருந்து 9 தோசை வரைக்கும் வரும். எந்த அளவுக்கு நல்லா முருகலாக வருது பாருங்கள். நீங்கள் வேணும்னா திருப்பி போட்டுக்கலாம், இல்லை ஊத்தாப்பம் மாதிரியோ இல்லை பணியாரமாக கூட நீங்கள் இந்த மாவில் ஊற்றிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே அளவுகளோட சேர்த்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தோசை ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.